நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த புதிய ஆட்டோ யாழ்ப்பாணத்தில் ஒரு இடத்துல விற்பனைக்காக இருக்குது. இந்த ஆட்டோ பற்றிய முழுமையான தகவலை இந்த வீடியோவில் பார்ப்போம். இந்த ஆட்டோ வந்து ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கு. இந்த ஆட்டோ வந்து ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு தான் உற்பத்தி ஆண்டு, இறக்குமதி செய்யப்பட்ட ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபது தான். வெறும் பன்னிராயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. ஒரிஜினல் டயர், ஒரிஜினல் பேட்டரி, எக்ஸ்ட்ராவில் புதுசாகவே இருக்குது, எக்ஸ்ட்ராவில் போடவில்லை. நம்பர் பிளேட்டும் இன்னும் பூட்டையில் அந்த பொலத்தின் நம்பர். இந்த ஆட்டோவோட உள்வளங்களை பார்ப்போம். உள்ளுக்கு இந்த சீட்டுகள் ஃபுட் எல்லாம் ஒரிஜினல் கூட்டும், ஒரிஜினல் சீட், ஒரிஜினல் அந்த ஒரிஜினல் கவரோடையே இருக்குது. அந்த ஒரிஜினல் கூடு தான், டெண்டெல்லாம் ஒரிஜினலே இருக்குது. இதுதான் டிரைவர் சீட். இது வந்து ஒரிஜினலாக இருக்குது. இந்த இப்போ இருந்து இதண்டா இதெல்லாம் ஒரு பக்கம் தேஞ்சிருக்கு, கிழிஞ்சிருக்கு. இது வந்து ஓடையிலேன்றதை நாங்கள் இதில் பார்க்கலாம் இந்த சீட்டுகளில். அடுத்து எவ்வளோ கிலோமீட்டர் ஓடி இருக்குன்னு பார்ப்போம். வெறும் பன்னிராயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. மற்ற இது அந்த கொம்பனி ஸ்டிக்கர்கள் எல்லாத்தோடையும் இருக்குது. கொம்பனி ஸ்டிக்கர் எல்லாமே இருக்குது. மற்ற இந்த அடையாளங்கள், இந்த கைப்பிடிக்கிற அடையாளங்கள் எல்லாம் தேயல் இந்த இதில் பார்க்க தெரியும், எல்லாம் புதுசாகவே இருக்குது. இந்த உள்ள கீழே மக்கள்லாம் ஒரிஜினலாகவே இருக்குது. ம் இந்த ஸ்டிக்கர் அடையாளங்களோட இந்த ஒரிஜினலாகவே மக்கள்லாம் இருக்குது. இது ஏனென்று நான் இதை காட்டுறேன்னா அந்த ஓடின பன்னிராயிரம் கிலோமீட்டர்ன்றது உறுதிப்படுத்துறதுக்காகத்தான். ம் கொம்பனி வளங்களோடய இருக்குது. இந்த எக்ஸாவில் வந்து புதுசாகவே இருக்குது. எக்ஸாவில் போடையில் மற்றது பேட்டரியும் ஒரிஜினல் இந்தியன் பேட்டரியே இருக்குது. ம் உள் மக்கள்லாம் அப்படியே இருக்குது. ஒரு பெயிண்டிங் வேலை எதுவுமே செய்யலை, புதுசாகவே இருக்குது. இந்த ஸ்டிக்கர் அடையாளம்லாம் அப்படியே இருக்குது. இந்த வக்கில் உள்ளுக்கு பார்க்க தெரியும், பெயிண்ட் அடித்த ஒரிஜினல் இதோட இருக்குது. அடுத்த டயரை பார்ப்போம். டயர் மூன்று டயரும் ஒரிஜினல் டயர் தான் கிடக்கு. ம் பன்னிராயிரம் ஓடினபடியே அந்த டயர்கள் இருக்குது. அடுத்த இன்ஜினையும் இருக்கா பார்ப்போம். இந்த சைலஞ்சர் எல்லாம் நீட்டாக இருக்குது. இன்ஜினை பார்ப்போம். இன்ஜினை பாருங்க, இன்ஜின் சரியான க்ளீனாக இருக்குது. ம் நம்பரெல்லாம் அப்படியே தெரியுது. மற்ற இந்த சைலஞ்சர் வந்து ஓடி இருந்தால் கருத்து போயிருக்கும், இந்த கரல் கட்டி இருக்கும். இது அப்படியே நல்ல சைலஞ்சரில் பார்க்க தெரியும். ம் இன்ஜின் எல்லாம் க்ளீனாக இருக்குது. ஒரிஜினலாக ரெண்டு சாவியும் இருக்குது பஜாஜுண்ட. அதை ஏன் நான் இந்த க்ளீனாக உங்களுக்கு எல்லாம் காட்டி இந்த ஆட்டோ வளத்துக்கு காட்டுறேன்னு சொன்னால், எடுக்கிற நீங்கள் நீங்கள் நானும் வந்து நல்ல ஒரு நிலையான ஆட்டோ காட்டணுமென்ற விருப்பத்தில் தான் அவ்வளோத்துக்கு நான் எல்லாம் க்ளீனாக காட்டுறேன். எடுக்கிற நீங்களும் சந்தோஷமாக எடுக்கணும், ஏமாறக்கூடாது. அதுக்கு மற்ற இந்த ஆட்டோக்கு நீங்கள் இப்போ புதுசாக எடுக்கக்குள்ள நீங்கள் இந்த சைட்டுகளை பார்க்கணும். இது வந்து ஒரிஜினலாக இருக்கும். இதெல்லாம் அந்த நெளிவுகள் வரும். அந்த சரிஞ்சால் கொண்ட கூடுதலாக இதெல்லாம் நீட்டாக இருக்க வேணும். என்ன எடுக்கிற நீங்களுக்கு நாங்கள் சில தகவலை சொல்ல வேணுமென்றதுக்காக தான். ஏன்னா இதைத்தான் முதல் பாருங்க, இதெல்லாம் க்ளீனாக இருக்குது ஒரு சைட்டு, அதுதான் முக்கியம். ரெண்டு பக்கம் பார்ப்போம். இந்த அடுத்து வந்து இந்த முன் மக்காட்டையும் பாருங்கள். இந்த முன் மக்காட்டுக்கு கூடுதலாக முட்டுப்படும் இந்த தகரங்கள் இதெல்லாம் மூணுகளாக இது வந்து அப்படி க்ளீனாக இருக்குன்ற பாருங்க. இதெல்லாம் நான் ஆட்டோவில் நாங்கள் முக்கியமாக பார்க்க வேண்டியது. நூற்றுக்கு நூறு நான் இது ஒரு கம்பெனி ஷோரூம் கொண்டு சென்று நிற்கின்றதை நான் சொல்லுவேன். ஏன்னா நம்பிக்கையாக நாங்களும் சொன்னால் தான் நீங்களும் ஒரு நம்பிக்கையாக எடுத்துக்கொள்ளலாம். அடுத்து இந்த ஆட்டோவை சுற்றி இருக்க பார்ப்போம் எப்படி இருக்குன்றதை. ஒரிஜினல் கூடுதல் எல்லாம் ஒரிஜினல் அந்த லெதரோடையே இருக்குது. இந்த இதெல்லாம் அப்படியே கடைசியாக வந்த ஆட்டோக்களுக்கு தான் இப்படி வந்தது. இந்த இதெல்லாம் நீட்டாக இருக்குது. இந்த ஆட்டோவுக்கு வந்து பதிமூன்றரை லட்சம் மட்டும் லீசிங் எடுக்கலாம். எடுக்கிறான்னு சொன்னால் பதிமூன்றரை லட்சம் மட்டும் லீசிங் எடுக்கலாம். இந்த லீசிங் வசதி இங்கே இவர் ஓனரை செய்து தருவார். அடுத்ததாக இதுக்கு ஓனர் சொல்கிற விலை பத்தொன்பது லட்சத்தி முப்பதாயிரம் ரூபா ஓனர் சொல்கிற விலை. இது பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை தான். விரும்பினாக்கள் நான் டிஸ்பிளேயில் ஓனர்கிட்ட நம்பரை போட்டிருக்கிறேன். தெளிவான விவரத்தை ஓனரோட கதைச்சு தெரிஞ்சு கொள்ளுங்க. நன்றி வீடியோ பார்த்தமைக்கு.